அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நம்மளுக்கு எது என்ன கிடைச்சாலும் போதும் போதும் அப்படின்னு அதை நம்ம ஏற்றுக்கிடணும். ஒரு நல்லா இலை கிளை இப்படி படர்ந்து உள்ள ஒரு மரம், அதுக்கு அடியில் ஒரு துறவி அடிக்கடி இருந்து தியானம் பண்ணுவார். அவ்வப்போது இறைவனும் அவர் முன்னாடி தோன்றி பார்த்து பேசிட்டு போவார். அந்த துறவிக்கிட்ட இறைவன் அப்பப்போ வந்து பேசிட்டு போவார். இதை இந்த மரம் கவனிச்சது. அப்போது ஒரு நாள் அந்த மரம் வந்து அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தது. மகளே, ஏன் இப்படி அழுகிறாய் அப்படின்னு துறவி கேட்டார். எனக்கு மனதில் ஒரு குறை இருக்குது, உங்களை நீங்கள் தான் அடிக்கடி கடவுள்கிட்ட பேசுகிறீங்கல்ல, எனக்காக ஒரு இதை கேட்டு விட சொல்லணும் அப்படி சொன்னான். மரம் சொல்லுச்சு. சரி, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டார். அதான் வசந்த காலம் வந்துருச்சுன்னா நல்லா நான் கிளையும் இலையும் பூவுமா அந்த பாருங்க மரம் ஃபுல்லும் பூத்து குலுங்கி நிறைஞ்சி இருக்கேன், எல்லாருக்கும் நல்ல குளுமையாக நிழல் கொடுக்குறேன். அதே சமயம் அந்த பூக்கிற காயெல்லாம் கனியாகுதா அப்படின்னா இல்லை, ஒரு நூறு தான் காயா கனியாக வருது. இப்படி நான் பரப்பி ஃபுல்லும் பூவாக இருக்கிறது பூரா இதாகாமல் இப்படி இருக்கே. அந்த எதுக்கு ஒரு மரம் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள், அந்த எத்தனை காய் கனியோடு நிற்கிது. அப்போ எனக்கு அது ஒரு குறையாக இருக்குது, நீங்கள் கடவுள்கிட்ட கேளுங்க ஏன் எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அவர் சொன்னார், இதுக்கெல்லாமா கடவுளை கூப்பிடணும், இது நானே சால்வ் பண்ணிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு நீர் ஓடை, இருந்தது. அதை தண்ணி எடுத்து மந்திரத்தை சொல்லி அப்படியே தெளிச்சிட்டாரு. இனிமேல் அப்போ கொஞ்சம் இதில் எல்லா பூவும் காயாயிடுச்சு. அப்படியே மரம் ஃபுல்லும் கனி காய் க கனியாகி அதால் தாங்க முடியலை. அந்த மரத்துக்கு ஃபுல்லும் காயான்னா எப்படி சுமக்க முடியும்? அப்போ ஆயும் அழுது வடியுது, பாரத்தை சுமக்க முடியலை, சந்தோஷப்பட முடியல. இப்பையும் ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டார். என்னால் பாரத்தை சுமக்க முடியலை, நான் தெரியாமல் ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, திருப்பியும் ஒரு இதை சொல்லி மந்திரத்தை சொன்னார். அந்த மணிக்கு அந்த கொஞ்சம் காய் இருந்தது, மற்றதெல்லாம் கீழே விழுந்து லெவலுக்கு வந்துருச்சு. அதுக்கு பிறகு அது சந்தோஷப்பட்டுக்கிடுச்சு. அப்பாடி முதல்ல பார்த்தா பொறாமையாக இருந்தது, அடுத்து சமாதானமாயிடுச்சு. அப்போ தான் துறவி சொல்கிறாரு, யார் யாருக்கு என்னென்ன எப்பப்போ கொடுக்கணுங்கிறது கடவுளுக்கு தெரியும். தெரிஞ்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் அளந்து கொடுக்குறாரு. நம்ம பேராசை பட்டு அது வேணும் இது வேணும்னு கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கினோம்னா அதனால துன்பம்தான் ப்ளஸ் ஆகுமே ஒழிய இன்பம் வராது. அப்போது நம்மளுக்குன்னு இட்டதை நம்ம சே நம்மளுக்குரிய வாழ்க்கை இதுதான் அப்படின்னு அக்செப்டன்ஸ் அதான் உணர்ந்துக்கிடணும். அதை நல்லபடியாக கொண்டு வரணும். இதுதான். நன்றி நேயர்களே.